பிக் பாஸே வந்து அருணை வந்து ட்ரூலி ஜென்டில்மேன் அப்படின்னு சொன்னார் இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 97 Vijay Sethupathi sir வந்திருந்தார் இன்னைக்கு. இந்த வாரம் ரீவிசிட் பண்ண 8 கண்டஸ்டன்ஸ் கிட்ட ஆல்ரெடி ஃபைனலிஸ்டா வந்திருக்க 8 கண்டஸ்டன்ஸ் பத்தி கேட்டுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஃபைனலிஸ்ட் கண்டஸ்டன்ஸ் கிட்ட வந்து ரீவிசிட் கண்டஸ்டன்ஸை பத்தி கேட்டுட்டு இருந்தாங்க. இதுலயே கொஞ்ச நேரம் ஓடிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லலாங்க. ஆடிய ஆட்டம் என்ன டாஸ்க் பத்தி தான் பேசிட்டு இருந்தார் விஜய் சேதுபதி சார். ஆல்ரெடி எல்லா கண்டஸ்டன்ஸும் அந்த ஆடியோ ஆட்டம் என்ன டாஸ்க்ல அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ் பர்ஃபார்மன்ஸை பத்தி பேசிட்டு இருந்தாரு. எல்லாருக்கும் பாராட்டு மழையா இருந்ததுங்க. இன்ஃபேக்ட் பாத்தீங்கன்னா ரமேனாலாம் வந்து ரொம்ப பாராட்டிட்டு இருந்தாரு. உண்மையிலேயே வந்து ரொம்ப கஷ்டமா இருந்ததுங்க. கஷ்டப்பட்டு ஃபேட்மேன் ஆடினதை வந்து நம்ம பாராட்டணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எவிக்ஷன் ஆனது அருண். அருண் எவிக்ட் ஆவாருன்னு நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா கிட்டத்தட்ட கோவப்படாம பேசினார் அப்படின்னு சொல்லலாம். உண்மையிலேயே நல்லா ஆடினாருங்க. அருண் வந்து one of the fantastic contestant அப்படின்னு நான் சொல்லுவேன். தினமும் என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.